என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
உத்தரமேரூர் அடுத்த சாலவாக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பிரம்மாண்ட கேக் வெட்டி திமுகவினர் கொண்டாடினர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சாலவாக்கத்தில் திமுக ஒன்றிய செயலாளர் குமார் தலைமையில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பிரம்மாண்ட கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினரும் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளருமான சுந்தர் கலந்து கொண்டு பிரம்மாண்ட கேக் வெட்டி தொண்டர்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களுக்கு தலா 1 கிலோ கேக் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.